பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கலைஞருடைய பிறந்த நாளை இந்த ஆண்டு செம்மொழி திருநாள் என்று கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? நம்முடைய தமிழன் பிரசன்னா அவர்கள் இங்கே ஆதாரத்தோடு அவருக்கே உள்ள ஆவேசம், அவருக்கே உள்ள அறிவுபூர்வமான பார்வையோடு கீழடியை தொட்டார். அதே போல இரும்பின் வயதை நிர்ணயித்தவர்கள் நாங்கள் தான் என்றெல்லாம் சொன்னார். இவையெல்லாம் இன்றைக்கு ஏன் நம்முடைய முதலமைச்சருக்கு தேவைப்படுகிறது? இன்றைக்கு ஏன் அவரை பார்த்தால் பயம்? நான் உங்களுக்கு பெருமையோடு சொல்கிறேன், எங்கே தமிழ் வருகிறது, ஏன் செம்மொழியாக கலைஞர் ஆக்கினார் என்றால், இந்த சட்டமன்ற தேர்தலை நாம் எப்படி சந்திக்க வேண்டும் என்று நான் நண்பர்களிடத்திலே பேசுகிற போதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இங்கேயும் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். கழக நிர்வாகிகளுடைய கூட்டத்திலே மட்டும் அதை எடுத்து சொன்னால் போதாது, பொதுமக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். தமிழ் எங்கே வருகிறது, திராவிடம் எங்கே வருகிறது, அதை ஏன் கலைஞர் தூக்கி பிடித்தார், அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கும்? இந்த செம்மொழி திருநாள் இல்லை என்றால், கலைஞர் இல்லை என்றால், அண்ணா இல்லை என்றால், பெரியார் இல்லை என்றால் தமிழ் என்னவாக ஆகியிருக்கும்? ஒருவேளை தமிழ் அப்படி ஆகாமல் போயிருந்தால் இந்திய தேசத்தில் தமிழர்கள் என்னவாக ஆகியிருப்பார்கள் என்பதெல்லாம் தொடர் வினாக்கள், தொடர் சங்கிலிகள். இன்றைக்கு இருக்க அரசியலோடு நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தலைவர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு உயரத்தை தொட்டாரோ அதையும் தாண்டி தொடக்கூடிய ஆற்றல் தனக்கு உண்டு என்பதை நாள்தோறும் நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதர். நான் எல்லா கூட்டங்களிலும் சொன்னேன், தலைப்புக்கு பின்னால் வருகிறேன். இந்த மண்ணில் இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலை நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை போல பார்ப்பதற்கு என்ன காரணம் என்று சொல்லிவிட்டு சொன்னேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் வருவதிலே எந்த தயக்கமும் எந்த சறுக்கலும் எந்த தடையும் இருக்க வாய்ப்பில்லை. ஏதோ திமிரோடு சொல்கிறேன் என்பதற்காக அல்ல, ஆட்சி நடத்துகிற விதம், அவர் கொடுத்து கொண்டிருக்கிற திட்டங்கள், இவையெல்லாம் இன்றைக்கு பெண்களும் ஆண்களும் அவர் பக்கம் நிற்கிறார்கள். ஒரு நிழல் வன்மையான பெண்மணி உதகையிலே சொன்னார் என்று சொன்னேன். ஊட்டிக்கு ஐந்து நாள் ஓய்வுக்கு வந்திருந்தார் முதலமைச்சர். கட்சி சார்பில்லாத ஒரு பெண்மணி காரை நிறுத்தி அவரோடு செல்போனிலே செல்ஃபி எடுத்துக்கொண்டு அவர் சொன்னார், நான் எந்த கட்சியும் சேர்ந்தவரில்லை சார், நான் எந்த கட்சியும் சார்ந்தவரில்லை, ஆனால் ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய திட்டம் போய் சேராத கிராமம் வீடு தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பே இல்லை என்று சொன்னார். ஆக அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் தீட்டுக் கொண்டிருக்கிற முதலமைச்சரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். அதற்காகவா அவர் முதலமைச்சராக வர வேண்டும்? நிச்சயமாக வர வேண்டும். ஆனால் அதற்காக மட்டுமல்ல. ஏன் அமித்ஷா ஓடி வருகிறார்? ஏன் அமித்ஷாவுக்கு என்ன கோபம்?
ஒரு மாநில கட்சி எதிர்கட்சியாக கூட இல்லை. பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக வருமா என்றால் ஒரு காலத்திலும் இங்கே வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் வந்து இங்கே கொக்கரிக்கிறார், என்ன காரணம்? சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்து நாள் தொடர்ந்து ஐந்து இடங்களிலே மோடி பேசினார், என்ன காரணம்? பிஜேபிக்கு இங்கே எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்று உளவுத்துறையை தன் கையிலே வைத்திருக்கிற அமித்ஷாவுக்கு தெரியும், பிரதமருக்கு தெரியும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஐந்து முறை வருகிறார். என்னுடைய நீலகிரிக்கு தனியாக இரண்டு நாள் வருகிறார். இப்போது அமித்ஷா வந்து சொல்லுகிறார், டெல்லியிலே ஆட்சியை மாற்றிவிட்டோம், அரவிந்த் கெஜ்ரிவால் போய்விட்டார். ஹரியானாவிலே எங்களுடைய ஆட்சி வந்து விட்டது, அவர்களை தூக்கி எறிந்து விட்டோம். மகாராஷ்டிராவிலே எறிந்து விட்டோம். அடுத்த இலக்கு தமிழ்நாடு தான் என்று சொல்கிறார். என்ன காரணம்? அவர்களுக்கு எது உறுத்துகிறது? அவருடைய படையெடுப்பு எல்லா வடமாநிலங்களையும் செல்லுபடியாகிறது. எல்லா இடத்திலேயும் ஆட்சியை பிடித்து விட்டார்கள், நேரடியாக மறைமுகமாக பிடித்து விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே அவர்களால் கால் ஊன்ற முடியவில்லை என்பதற்கு என்ன காரணம் என்றால் இந்த செம்மொழி தான் காரணம். இந்த செம்மொழியை உள்ளடக்கிய திராவிடம் தான் காரணம். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் என்று மனோன்மணியம் சொன்னார் அல்லவா? இத்தனை திராவிட மொழிகளுக்கும் தாயாக இருக்கிற தமிழ் வெறும் மொழியாக மட்டுமில்லை, அதான் எங்களுக்கு எரிச்சல்.
பெண்ணென்பதா பட்டென்பதா?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.